தமிழர் Parampariyathil நிறைகுடம். ஒரு சுப நாளில் வீட்டு வாசலில் நிறைகுடம் வைத்து அருகில் குத்து விளக்குகள், பன்னீர் செம்பு, விபூதி, குங்குமம் மற்றும் சந்தனம் ஆகியவற்றை வைக்க வேண்டும். நிறைகுடம் வைப்பதன் மூலம் சகல செல்வங்களும் வீட்டில் நிரம்ப பெற்றிருப்பதோடு நிறைகுடத்தை மங்களத்தின் அறிகுறியாக இந்துக்கள் போற்றுகிறார்கள். நிறைகுடம் வைப்பது தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு பெரியவரோடு நாங்கள் உரையாடப் போகின்றோம்.
நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு நிறுவனம் வைக்க போறீங்க, சரியோ? அதுக்கு ஒரு மேசொண்டு பாவிக்கவும், ரெண்டாவது வாழையில் பாவிக்கவும், மூன்றாவது நெல் நவதானியம் பாவிக்கவும், நாலாவது சம்பா வச்சு தேங்காயை வச்சு மாவிரியை வச்சு அதை வடிவாக அமைக்கவும், மற்ற அடுத்தபடியாக ரெண்டு சோழி குத்து விளக்கு இருக்கவும், மற்ற அதை நிறைய பூக்கள், மற்ற பிள்ளையாருக்குரிய சாமான் பல வகைகள் எல்லாம் வச்சு ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் கொளுத்தி அதுக்கப்புறம் என்ன செய்யறீர்கள்? ஊதுபத்தியை கொளுத்தி தேங்காய் அடிக்க வச்சு அந்த விஷயத்தை நிறைவு செய்யறீங்க. சரியோ? நிறுவனம் ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு ஒரு நல்ல விஷயமாக அமைய வேணுன்றதுக்காக நிறைய கொடுத்து நாங்கள் பாவிக்கிறோம். அங்கே அந்த சைவ முறைப்படி இல்லை சில சில விஷயங்களுக்கு இப்போ நல்ல காரியம், ஒரு திருமணம், ஒரு சாமந்திய பூஜை அப்படியான விஷயம் என்றால் காலையில் வச்சு மாலையில் அகற்றலாம். மற்றும்படி ஒரு சிறிய விஷயத்துக்கு உடனே வச்சு உடனே அகற்றலாம். இப்போ திருமணம், அதாவது தாலிகட்டு வைபவம் என்றால் காலையை வச்சு மாலை விளக்கு வச்சு அதை நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம்.